அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று வரை உயிரோடு வாழக்கூடிய நான்கு நபிமார்கள், இன்னும் இந்த நான்கு நபிமார்கள் எங்கே இருக்கிறாங்க, எப்படி வாழ்கிறாங்க என்பதனை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, மறுமை நாளுக்கான சூர் ஊதப்படும் வரை அல்லாஹு தாலா இந்த நான்கு நபிமார்களினுடைய ரூஹை அல்லாஹ் எடுக்கவே மாட்டான், உயிரை எடுக்கவே மாட்டான். இந்த நான்கு நபிமார்கள் உலகத்தில் தான் இருப்பாங்க. இந்த நான்கு நபிமார்களுக்கு மரணம் என்பதே இந்த உலகத்தில் மறுமை நாள் வரும் வரை கிடையாது. அப்படி இந்த நான்கு நபிமார்கள் யார், எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், உலகத்தில் இரண்டு நபிமார்கள் இன்று வரை உயிரோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் இரண்டு நபிமார்கள் வானத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த இரண்டு நபிமார்கள் யார் அப்படின்னு சொன்னால், முதலாவதாக ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம், ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இரண்டாவதாக நபி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்போ ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம், நபி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த உணவுகளை சாப்பிடுவாங்க அப்படின்னா, வருடந்தோறும் ஹஜ்ஜுடைய மாதம் வந்துருச்சு அப்படின்னா மக்காவில் வந்து காபத்துல்லால ஹஜ்ஜு செய்து இன்னும் ஜம்ஜம் தண்ணீரை குடிச்சு அந்த வருடம் முழுவதும் வாழ்வதாக குறிப்பிடுறாங்க. அது மட்டும் அல்லாமல் அந்த இரண்டு நபிமார்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரமலானினுடைய மாதத்திலையும் காபத்துல்லால கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த இரண்டு நபிமார்களினுடைய பொறுப்பு என்னன்னா, ஒரு நபிக்கு கடல் மற்றும் ஆறு. நபி ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடல் இன்னும் ஆறுகள் சம்பந்தமான பொறுப்புகளும் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு வழங்கியிருக்கிறான். நபி இஸ்மாயில் இல் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா மலைகள் இன்னும் மரங்கள் இன்னும் விலங்குகளினுடைய பொறுப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அடுத்ததாக வானத்துல உயிரோடு வாழக்கூடிய இரண்டு நபிமார்கள், அவங்க யாருன்னு கேட்டால் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பனு இஸ்ராயில் இஸ்ராயலர்களுக்கு ஒரு நபியாக அனுப்பப்பட்ட ஒரு தூதர். இவர் வந்து இவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் இருந்தாங்க, இன்னும் இவரை வந்து புறக்கணித்த மக்களும் இருந்தாங்க. எப்போதெல்லாம் அல்லாஹ் தாலா அந்த மக்களின் மீது அழிவை ஏற்படுத்துகிறானோ, அந்த மக்களின் மீது அவனினுடைய லானத்து சாபத்தை இறக்குறானோ, அப்போது அல்லாஹ் தாலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வானத்தில் தூக்கி வச்சுக்குருவான். வானத்தில் தூக்கி கொண்டு போய் வச்சுட்டான் அல்லாஹ் தாலா. நீங்கள் உலகத்துக்கே போக வேணாம், வானத்தில் இருங்க, உங்களுக்கான உணவு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வானத்திற்கு கொண்டு போய் வச்சுட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸா அற்புதம் என்ன அப்படின்னா, எலும்புகளை வச்சு ஒரு மனிதனை உருவாக்கி பேசுவாங்க. இப்போ எலும்புகள் இருக்குது, அந்த எலும்பை உயிர்ப்பிச்சு அந்த மனிதன் யார் என்பதனை அறியக்கூடிய ஒரு முஅஜிஸாவை அற்புதத்தை அல்லாஹ் தாலா வழங்கியிருந்தான். எப்படின்னா, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஒரு தோழர் போகிறாரு. தோழர் போகும்போது இந்த எலும்பு யாருடையது, இந்த மனிதர் யார் அப்படின்னு அவருடைய கபருக்கு அருகாமையில் அந்த தோழர் கேட்கும்போது அந்த தோழரை உயிருடன் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உயிர்ப்பிக்க செய்து அந்த மனிதர்கிட்ட கேட்பாரு, நீங்கள் யார் அப்படின்னு. நான் ஒரு அரசன், எனக்கு நூறு பிள்ளைகள், இன்னும் என்னிடத்துல செல்வம் இருந்துச்சு, பதவி இருந்துச்சு, என்னிடத்துல என் அரசாங்க மக்கள் எல்லாருமே இருந்தாங்க. ஆனால் எனக்கான காலம்தான் இல்லை, காலம் முடிஞ்சிருச்சு, அதனால் அல்லாஹ் தஆலா என் ரூஹை எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்லுவார். பிறகு அந்த மனிதனை திரும்பவும் அவங்க டச் பண்ணி திரும்பவும் எலும்பை போன்று மாற்றி வச்சிருவாங்க. இப்படி அல்லாஹ் தஆலா அவர்களின் ஒரு மனிதனினுடைய உயிரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முஅஜிஸாவை கொடுத்திருந்தான். இப்படிப்பட்ட நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வானத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்கள தான் யார் இந்த கிறிஸ்தவ மக்கள் இயேசு என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வானத்தில் இன்று வரை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. பிறகு மஹ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மஹ்திங்கிறவங்களும் இந்த உலகத்துல தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்க எப்போது வருவாங்க அப்படின்னா, கியாமத்துடைய நாள், மறுமை நாள் வந்து எப்போ வருதோ அப்போதான் வருவாங்க. வந்து தஜ்ஜாலை கொலை செய்வாங்க. தஜ்ஜாலை அவங்க தான் தோற்கடிக்க செய்து இந்த மக்கள் உம்மத்தார்கள், முஹம்மதினுடைய உம்மத்தார்களை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்று மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.